வரையும் எக்ஸ்ட்ரா டைம் கொடுத்துருந்தாங்க, பதினஞ்சு பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும். அட் the same time அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது ஆகஸ்ட்டில் நடக்க வேண்டிய எக்ஸாம் அப்படியே வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லிஸ்ட் யார் யாருக்கு கொடுக்குறது, ஃபார் எக்ஸாம்பிள் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் கௌரவ விரிவுரையாளர்களாக வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து பணி அனுபவ சான்று கொடுக்குற மாதிரியான சூழல் இருந்த மாதிரி தான் நோட்டிஃபிகேஷனே கொடுத்துருந்தாங்க. அதையும் அதை அதை எதிர்த்து சில வழக்குகள் இருந்ததாகவும் அது மாதிரி வந்து அது கரெக்டாக அந்த ஆகஸ்ட் மாதத்தில் அதை நடத்த முடியாத சூழலும் போச்சு. ஸோ அது வந்து தற்காலிகமாக தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த நாலாயிரம் வேக்கன்சிங்கிறது வந்து இந்த வருஷத்துக்குள்ள கண்டினியூ பண்ணலாம் இருக்கலாம். அதே மாதிரி டிஎன் டெட் வந்து லாஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயும் சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயும் சொன்னாங்க. இந்த ரெண்டு டைமுமே இது நடக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிச்சயமாக TET examination paper one and two இது ரெண்டுமே நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி போஸ்ட் கிராஜுவேட் அசிஸ்டன்ட் பிஜிடிஆர்பியை பொறுத்தளவு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மே மந்தில்.